ஒரு கம்பெனி எவ்வளோ நல்ல ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் ஆஃபர் பண்ணுது அப்படின்னாலுமே அந்த ப்ராடக்ட் ஆர் சர்வீஸ் மக்களை போய் சேர்றப்ப தான் அது உண்மையிலேயே சக்ஸஸாக மாறும். அப்படி மக்களை போய் அது சேர்றதுக்கு காரணம் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட். ஒரு கம்பெனிக்குள்ளே நடக்கிறத நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும், ஆனால் கம்பெனிக்கு வெளியில் நடக்கிறத கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த வாலட்டைல் சுச்சுவேஷனில் மார்க்கெட்டிங் தான் ஒர்க் பண்ணும். அதனால தான் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தா நமக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எப்போவுமே உருவாகிக்கிட்டே இருக்குது. அந்த மார்க்கெட்டிங் ஒரு புக் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த புக்கோட name and label advertisement. Advertisement வெறும் அதோட நேம் அண்ட் லேபிள் மட்டும் கிடையாது, ஒரு கம்பெனியோட கம்யூனிகேட்டிவ் டூலும் கூட. உலகத்தோட பழமையான டூத் பவுடர் ஐயாயிரத்தி முந்நூறு பிசியில் எஜிப்டில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. பட் டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுற பழக்கம் கடந்த நூறு வருடங்களாக தான் நமக்குள்ளே பாப்புலராக இருக்குது. அதுவும் நைன்டீன் ஹண்ட்ரட்ஸ்லேருந்து இப்போ எல்லாம். ஸோ இதுவும் நைன்டீன் ஹண்ட்ரட்ஸில் வரை பார்த்தோன்னா டூத் பேஸ்ட் இந்த அளவுக்கு ரீச் ஆக கிடையாது. நைன்டீன் ஃபிஃப்டீனில் யூஎஸில் மொத்தமாக ஏழு பர்சன்ட் மக்கள்கிட்ட தான் வந்து டூத் பேஸ்ட் அப்படிங்கிறதே பழக்கமாக இருந்துச்சு. ஆனால் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல அதுலேருந்து கிட்டத்தட்ட பத்தே வருஷத்தில் சிக்ஸ்டி எயிட் பர்சன்ட் அமெரிக்கன்ஸ் கிட்ட பெப்சோடன்ட் டூத் பேஸ்ட் இருந்திருக்கு. இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சிக்கு காரணம் அட்வர்டைஸ்மெண்ட்டை சயின்டிஃபிக்காக பார்த்த கிளாட் ஹாப்கின்ஸ். இந்த பெப்சோடன்ட் உருவானது நைன்டீன் ஃபிஃப்டீனில் சிகாகோ யூஎஸ்ஏ. இதை உருவாக்கின ஒரு பேர் வில்லியம் ரூத்ராஃப். அவர் வந்து ஒரு டீச்சர். பெப்சோடன்ட் அவர் உருவாக்கின உடனே பெப்சோடன்ட்டுக்கு இன்னைக்கு இருக்கிற ஃபேம் அண்ட் பாப்புலாரிட்டி கிடைக்கல, அதுக்கு டைம் ஆச்சு. இதில் முக்கியமான பங்கு கிளாட் ஹாப்கின்ஸ்க்கு இருந்துச்சு. கிளாட் ஹாப்கின்ஸ் எயிட்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் அமெரிக்காவில் பிறந்தவர். கிளாட் ஹாப்கின்ஸ் உருவாக்கின சயின்டிஃபிக் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிற மெத்தடும் அவர் எழுதின சயின்டிஃபிக் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படிங்கிற புக்கும் மார்க்கெட்டிங், மேனேஜ்மெண்ட், Communication இதில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பைபிள், பகவத்கீதை, குரான் எப்படின்னாலும் சொல்லலாம். அட்வர்டைஸ்மெண்ட்ங்கிறது ஒரு சயின்ஸ் ப்ளஸ் ஆர்ட்டோட பிளெண்ட் அப்படின்னு அவர் நம்பினார். ஸோ அதனால் இவர் கம்யூனிகேஷனை சயின்டிஃபிக்காகவும் பண்ணார், அது ஒரு ஆர்ட் மாதிரி ரசித்து கலைத்தன்மையோடையும் பண்ணினார். எப்படின்னு பண்ணார்? ஃபர்ஸ்ட் விஷயம், இவர் வந்து கொடுத்த ஹெட்லைன்ஸ். ஹெட்லைன்ஸ் இது மாறிக்கிட்டே இருக்கலாம், ஆனால் மக்களை கொண்டு போய் ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுல இவர் இருந்த தெளிவு. Know your customer and reason why. Reason ஒய்ங்கிற இந்த மெத்தடை கொண்டு வந்தவரும் இதை பாப்புலரைஸ் பண்ணவரும் நம்ம கிளாட் ஹாப்கின்ஸ் தான். ஒரு காப்பி ரைட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நாம் என்ன இருக்குது அந்த கிளைண்ட் கிட்ட, அந்த கிளைண்ட் எதுக்காக நம்ம கிட்ட கேட்குறாங்க அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணணுங்கிறது தான் கிளாட் ஹாப்கின்ஸ் சொல்கிறது. Know your client, make thorough research. இது வெறுமனே ஆட் மேக்கிங்காக மட்டும் கிடையாது, நம்ம வேற எந்த பிஸ்னஸ் பண்ணுறோனாலும் know your client, make thorough research. இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான விஷயம் engage your readers through story telling. ஏன்னா உங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டை ஒரு தடவை படித்தவங்க மறு தடவை படிப்பாங்களான்னு தெரியாது. முதல் தடவை படித்தவங்க உடனே கஸ்டமராக கன்வெர்ட் ஆகணும். அப்படி கன்வெர்ட் ஆகிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது அவங்கள என்கேஜ் பண்ணணும். கிளாட் ஹாப்கின்ஸோட டைமில் அவங்க உருவாக்கின அட்வர்டைஸ்மெண்ட் அந்த கான்செப்ட் இன்னைக்கு வரைக்கும் மாறாமல் அப்படியே ட்ராவல் ஆகிட்டு தான் இருக்குது. அது வேற வேற டைமென்ஷன்ஸ் எடுத்துருக்கலாமே தவிர அதோட கான்செப்ட் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அதை வந்து பெப்சோடன்ட் மட்டும் இல்லை, மற்ற இன்னும் நிறையா கம்பெனிஸ் யூஸ் பண்ணுறாங்க.
Science and ஆர்ட்டோட பிளெண்டாக இருந்தாலுமே கூட அட்வர்டைஸ்மெண்ட்டோட main aim is to make sales. Sampling techniques இன்னைக்கு வரைக்கும் நாம் எல்லாருமே பார்த்துட்டு இருக்க ஃபாலோ பண்ணுற டெக்னிக் சாம்பிளிங். சாம்பிளிங் இல்லாமல் ஒரு மார்க்கெட்டிங் சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்க முடியாது. உங்களுக்கு இப்போ நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And please give us your valuable input so that we can keep on developing. Thank you.